அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்து இதிலே நோன்பு வைத்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய அமல்களில் மிக முக்கியமான அமல் என்னவென்றால் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது. நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் தலைமையான அமலாக, எல்லா அமல்களுக்கும் சிறந்த அமலாக இருப்பது துஆ என்கின்ற அமல்தான். இந்த துஆவின் மூலமாகத்தான் ஒரு மனிதனுடைய இம்மை வாழ்வு, மறுமை வாழ்வு, அவனுடைய வாழ்வாதாரம், அவனுடைய உடல் ஆரோக்கியம், அவனுடைய சிறப்பிற்குரிய வாழ்வு, அவனுடைய எல்லாம் இந்த துஆவை கொண்டுதான் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த துஆவை கொண்டுதான் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த துவாவை நாம அரபியில கேட்க தெரியலையே, குரான்ல உள்ள துவாக்களை, ஹதீஸுகள்ல உள்ள துவாக்களை எங்களுக்கு கேட்க தெரியலையே என்று ஒரு சிலர் கவலைப்படுகின்றார்கள். ஆனால் அதிகமான மனிதர்கள் கவலைப்படக்கூடிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? தமிழில் கூட எங்களால் துவாவை சரியா கேட்க முடியலையே, தமிழ்ல கூட ஒரு வரிசை பிரகாரமாக அல்லாஹ்கிட்ட கேட்க வேண்டிய முறையில எப்படி கேட்கணுமோ, அல்லாஹ்வை எப்படி புகழணுமோ அப்படி புகழ்ந்து அப்படி கேட்க தெரியலையே என்று பலரும் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல உங்களுடைய கவலையை நீக்குவதற்காக ஒரு அற்புதமான தமிழ் துவாவை நாம் இங்கே கொண்டு வந்திருக்கின்றோம். இதே வரிசை பிரகாரம் இங்கே சொல்லித்தரப்படுகின்ற இந்த அமைப்பின் பிரகாரம் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே வழமையாக துவா செய்து வாருங்கள். நிச்சயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவதோடு மாத்திரமல்லாமல் நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதோடு மாத்திரமல்லாமல் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் உண்டான எல்லா நற்பாக்கியங்களையும் தருவான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இப்போது இந்த துவாவை தமிழிலே நாம் வாசிப்போம். அதனுடைய தமிழாக்கம் கீழே வந்து கொண்டே இருக்கும், அதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நாம் வாசிக்கக்கூடியதையும் உங்களுடைய செவிகளிலே நீங்கள் நல்ல முறையிலே கேட்டுக்கொள்ளுங்கள். முடிந்தால் இதை மீண்டும் மீண்டும் கேட்டு இந்த வரிசை பிரகாரம் துவா செய்வதை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், துவாவிற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. முதல்ல துவா ஆரம்பிக்கும் போது இந்த ரெண்டையும் நீங்க கண்டிப்பா சொல்லிடணும். இது அல்லாது வேற நிறைய ஹம்து ஸலவாத் இருக்கு. அது தெரிஞ்சவங்க அதை ஓதுங்க, தெரியாதவங்க இந்த ரெண்டு வார்த்தை அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹ் என்று அரபியிலே ஓதிய பிறகு உங்களுடைய துவாவை நீங்கள் தொடங்குங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, அந்த நம்பர் கணக்கு பண்ணி பாருங்க, சரிங்களா? யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய குடும்பத்தார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, உலகத்தில் வாழக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. பாவங்களை மன்னிக்க கூடியவனே, பாவங்களை மன்னிப்பதை விரும்பக்கூடியவனே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தொழுத தொழுகையையும் நாங்கள் நோற்ற நோன்புகளையும் நாங்கள் செய்த அனைத்து வணக்க வழிபாடுகளையும் பரிபூரணமான முறையில் ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய வணக்க வழிபாடுகளில் ஏதேனும் குறை இருந்தால் அதை நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த ரமலானை எங்களுடைய கடைசி ரமலானாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், அதே திரும்ப சொல்றேன். யா அல்லாஹ், இந்த ரமலானை எங்களுடைய கடைசி ரமலானாக ஆக்கிவிடாதே. இது போன்று பல ரமலான் மாதங்களை அடைந்து அதில் அதிகமான வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் உனக்காக வேண்டி மட்டும் இஹ்லாஸான முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. பதிமூணாம் நம்பர் திரும்ப ஓதுறேன் பாருங்க. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் உனக்காக வேண்டி மட்டும் இஹ்லாஸாக இஹ்லாஸான முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக.
எங்களுடைய வணக்க வழிபாடுகளில் முகஸ்துதி ஏற்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. பதினாலு திரும்ப பாருங்க. எங்களுடைய வணக்க வழிபாடுகளில் முகஸ்துதி ஏற்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை பிற மக்களுக்காக வேண்டி பெருமைக்காக வேண்டி செய்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. பதினஞ்சு திரும்ப பாருங்க. நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை பிற மக்களுக்காக வேண்டி பெருமைக்காக வேண்டி செய்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வாழும் காலங்களில் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. பெற்றோர்களை சந்தோஷப்படுத்தி வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களுக்கு தருவாயாக. பெற்றோர்களின் மனதை நோவடிப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. பெற்றோர்களின் துஆக்களை பெற்று வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. இருபது. யா அல்லாஹ், எங்களுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. வாழும் காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு அதிகமாக தான தர்மம் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், மன நிம்மதியான வாழ்க்கையை எங்களுக்கு தருவாயாக. திரும்ப இருபத்தி ரெண்டு. யா அல்லாஹ், மன நிம்மதியான வாழ்க்கையை எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய கஷ்டங்களை போக்குவாயாக. எங்களுடைய கவலைகளை போக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விதமான ஹலாலான நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றுவாயாக. எங்களுடைய அனைத்து விதமான நல்ல துஆக்களையும் நீ கபூல் செய்வாயாக, கபூலாக்குவாயாக. இருபத்தாறு. யா எங்களுடைய அனைத்து விதமான நல்ல துஆக்களையும் கபூலாக்குவாயாக. யா அல்லாஹ், உறவினர்களை துண்டித்து வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. இருபத்தி ஏழு. யா அல்லாஹ், உறவினர்களை துண்டித்து வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. உறவினர்களை சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தருவாயாக. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்பை அமைத்து தருவாயாக. யா அல்லாஹ், உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் இஸ்லாமியர்களை சிறந்தவர்களாக ஆக்குவாயாக. உயர் பதவிகளை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. முப்பத்தி ஒன்று திரும்ப பாருங்க. யா அல்லாஹ், உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் இஸ்லாமியர்களை சிறந்தவர்களாக ஆக்குவாயாக. உயர் பதவிகளை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கற்ற கல்வியின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், பிறருக்கு வழிகாட்டக்கூடிய சமுதாயமாக இஸ்லாமியர்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பிறர் நாங்கள் பிறரும் அநீதம் செய்வதை விட்டும் பிறரால் நாங்கள் அநீதம் இழைக்கப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. நீ நீதத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. முப்பத்தி நாலு திரும்ப பாருங்க. யா அல்லாஹ், நாங்கள் பிறரும் அநீதம் செய்வதை விட்டும் பிறரால் நாங்கள் அநீதம் இழைக்கப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. நீதத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவாயாக. பிரிவினையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குடும்பங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையையும் மன நிறைவையும் நிம்மதியையும் தருவாயாக. யா அல்லாஹ், பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்களை அதிக மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற செய்வாயாக. அவர்கள் படிக்கக்கூடிய பாடங்களை மனதில் நிற்கச் செய்வாயாக. அவர்கள் படிப்பதில் உள்ள சிரமங்களை இலசுவாக்குவாயாக. அவர்களுக்கு படிப்பதில் ஆர்வத்தை ஏற்படுத்துவாயாக. குடும்பத்தை பிரிந்து வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மன நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக. முப்பத்தெட்டு. குடும்பத்தை பிரிந்து வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மன நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக. அவர்களின் அனைத்து விதமான கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்குவாயாக. கடன் தொல்லையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. நாற்பது. கடன் தொல்லையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களில் யார் யாரெல்லாம் கடன் தொல்லையால் அவதிப்படுகிறார்களோ அந்த தொல்லையிலிருந்து அவர்களை விடுவிப்பாயாக. யா அல்லாஹ், பிறருக்கு கடன்பட்ட நிலையில் மரணிப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. நாற்பத்தி ரெண்டு. யா அல்லாஹ், பிறருக்கு கடன்பட்ட நிலையில் மரணிப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வட்டி எனும் கொடுமையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. நாற்பத்தி மூணு. யா அல்லாஹ், வட்டி எனும் கொடுமையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நோய் நொடிகளை விட்டும் சோதனைகளை விட்டும் மருத்துவமனை செலவுகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. நாற்பத்தி நாலு. யா அல்லாஹ் நோய் நொடிகளை விட்டும் சோதனைகளை விட்டும் மருத்துவமனை செலவுகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் எங்களில் யார் யாரெல்லாம் நோயினால் அவதிப்படுகிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ணமான நிவாரணத்தை தருவாயாக. நாற்பத்தி அஞ்சு. யா அல்லாஹ் எங்களில் யார் யாரெல்லாம் நோயினால் அவதிப்படுகிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ணமான நிவாரணத்தை தருவாயாக. யா அல்லாஹ் கெட்ட மரணத்தை விட்டும் திடீர் மரணங்களை விட்டும் விபத்துக்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. நாற்பத்தி ஆறு. யா அல்லாஹ் கெட்ட மரணங்களை விட்டும் திடீர் மரணங்களை விட்டும் விபத்துகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரான அனைத்து சூழ்ச்சிகளையும் நீ முறியடிப்பாயாக. யா அல்லாஹ் உலகமெங்கும் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக. முஸ்லீம்களுக்கு என் நிலையிலும் நீ உதவியாக இருப்பாயாக. யா அல்லாஹ் அநியாயமான முறையில் சிறையில் வாடக்கூடிய வாடக்கூடிய எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நிரந்தரமான விடுதலையை தருவாயாக. அவர்களுக்கும் குடும்பத்தார்களோடு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் சாதகமான நல்ல ஆட்சியாளர்களை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. தீய ஆட்சியாளர்களை விட்டும் எங்களை நீ பா எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் நாங்களும் எங்கள் சந்ததிகளும் வாழையடி வாழையாக இந்த பூமியில் முஸ்லீம்களாகவே வாழ்ந்து உண்மை முஸ்லிம்களாகவே ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் வாலிபர்களுக்கு நேர் வழிகாட்டுவாயாக, வழி தவறி விடாமல் பாதுகாப்பாயாக, தீய பழக்க வழக்கங்களை விட்டும் பாதுகாப்பாயாக. ஐம்பத்தி ரெண்டு. யா அல்லாஹ் வாலிபர்களுக்கு நேர் வழிகாட்டுவாயாக, வழி தவறிவிடாமல் பாதுகாப்பாயாக, தீய பழக்க வழக்கங்களை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் ஹராமான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஷைத்தானின் அனைத்து விதமான சூழ்ச்சிகளை விட்டும் உன் கிருபையை கொண்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் என் நிலையிலும் இஸ்லாமிய மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு அரணாக எங்களை ஆக்குவாயாக. இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஐம்பத்தி ஆறு. இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் உன் பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களோடு எங்களை சேர்ப்பாயாக. யா அல்லாஹ் தீய நட்புகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் நேரத்தை வீணடிப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வாழும் காலங்களில் உனக்கு பிடித்தமான முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் இலேசுவாக்குவாயாக. நான் அறுபத்தி ஒன்று. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து காரியங்களையும் லேசாக்குவாயாக. வாழும் காலங்களில் ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. பாவம் செய்து வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. எல்லா நிலைகளிலும் உன்னை திக்ரு செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. உன்னை மறந்து வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஐவேளை தொழுகைகளை நியமமான சரியான நேரத்தில் தவறாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இஸ்லாத்தின் கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றி வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், மறக்காத கல்வி ஞானத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், நோய் நொடியற்ற உடல் ஆரோக்கியத்தோடு நோய் நொடியற்ற உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல அமல் செய்யும் பாக்கியத்தோடு நீடித்த ஆயுளை எங்களுக்கு தருவாயாக. வாழும் காலங்களில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகளை பரிபூர்ணமான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருத்தமான ஜோடிகளை அமைத்து கொடுப்பாயாக. யா அல்லாஹ், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தருவாயாக. அதிகமாக தஹஜ்ஜத்து அதிகமாக ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், மதீனாவிற்கு சென்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுலா ஷரீஃப் முன்னால் நின்று அதிகமாக சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்களை விட்டும் பிரிந்து சென்று விட்ட இறந்து விட்ட எங்களுடைய முன்னோர்களின் கபறுகளை ஒளிமயமாக்குவாயாக. அவர்களை அனைத்து விதமான கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பாயாக. அவர்களின் கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. அவர்களை நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. பாதுகாத்து சொர்க்கத்தில் நுழையச் செய்ய நுழைப்பாயாக. எழுபத்தெட்டு. அவர்களை நரகத்தை விட்டும் பாதுகாத்து சொர்க்கத்தில் நுழைப்பாயாக. யா அல்லாஹ், மறுமையில் அனைத்து விதமான வேதனைகள் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் மன நிம்மதியான வாழ்க்கையை எங்களுக்கு தருவாயாக.
யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நலவுகளையெல்லாம் உன்னிடத்தில் கேட்டார்களோ அந்த அனைத்து நலவுகளையும் எங்களுக்கும் தருவாயாக. எங்களை விட்டும் உன்னிடத்தில் எவைகளை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடினார்களோ அவை அனைத்தை விட்டும் எங்களையும் பா நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மரணத் தருவாயில் ஏற்படக்கூடிய வேதனையை லேசாக்குவாயாக. யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கேள்வி கணக்குகளை லேசாக்குவாயாக. யா அல்லாஹ், மறுமையில் அனைத்து விதமான வேதனைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மஹ்ஷர் மைதானத்தில் உன்னுடைய அர்ஷனுடைய நிழலில் எங்களுக்கு நிற்கும் நிற்க வைப்பாயாக, எங்களை நிற்க வைப்பாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித கரத்தினால் ஹவுலலுல் கௌசர் என்ற தடாகத்திலிருந்து நீரருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. அதில் எங்களுடைய கால்கள் சருகிவிடாமல் பாதுகாப்பாயாக. நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்து சொர்க்கத்திற்குள் நுழையச் செய்வாயாக. மறுமையில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. அதற்கு தகுதியான மக்களாக எங்களை ஆக்குவாயாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் இந்த துஆக்களை நீ கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். வஸல்லல்லாஹு வஸல்லல்லாஹு அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாம் இப்போது செய்த அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த துஆக்களில் சொல்லப்பட்ட அனைத்து நலவுகளையும் அல்லாஹ் நமக்கு தந்து அனைத்து பா வேதனைகளிலிருந்து நமக்கு பாதுகாவலை வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.